இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். நமது தமிழ் மொழி வழக்கத்தில் நிறைய பழமொழிகள் சொல்லுவாங்க இல்லையா? அதில் ஒன்று இது. பழமொழின்னு சொல்லலாம், பொன்மொழி கூட சொல்லலாம். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவார். மாதா பிதா பெற்றோர், ஃபர்ஸ்ட் அம்மா அப்பா, அதன் பிறகு குரு, அதன் பிறகு தெய்வம்னு சொல்லுவார்கள். அதாவது குருவுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஒரு முக்கியத்துவம் நம்ம கவனிக்கணும். நம்ம நமது வழக்கப்படி குரு என்னென்ன ஒரு ஆசிரியர்னு சொல்லுவோம். குருகுலம் வாழ்க்கையில நல்லவற்றை கற்றுக் கொடுக்கிறவர்னு சொல்லுவோம். அறியாம இருளை போக்கக்கூடியவர்னு சொல்லுவோம். சொல்லுமா? தமிழ் மரபில் ஆசிரியர், ஆசு இரு, ஆசு என்றால் குற்றம், இரு என்றால் அந்த குற்றம் இல்லாதவர், குற்றத்தை போக்குகிறவர்னு சொல்லலாம், குற்றத்தை நீக்குகிறவர் தான் ஆசு இரியர்னு சொல்லுவார்கள், ஆசிரியர்னு சொல்லுவார்கள். குருவுக்கு இவ்வாறு ஒரு பேர் உண்டு. எந்த இடத்தில் இருக்கின்ற குறையை ஒருவர் களைகிறாரோ அவரே நல்ல குரு. உண்மையை யோசிச்சு பாருங்க பாப்போம். எங்கே குறை இருக்கிறதோ, எங்கே கரை இருக்கிறதோ, எங்கே ஒரு ஒரு மனிதனுக்கு ஒவ்வாத நிலை எங்க இருக்குதோ அந்த நிலையை தள்ளி அந்த மக்களை, அந்த மாணவனை, மக்களை, மாணவனை, தன்னை நம்பி வந்தவர்களை குறையில்லாமல் அந்த அதை நிவர்த்தி செய்கிறாரோ, குறையை போக்கி அவர்களை அந்த துன்பத்திலிருந்து மீட்கிறாரோ அவர் தான் உண்மையான குருன்னு சொல்லுவோம். தூய பெரிய கிரகோரியார் சொல்லுவார், ஒரு குரு எப்படி இருக்கணும்னா தூயவரா இருக்கணுமா, தீமைக்கு எதிரியா இருக்கணுமா. அப்புறம் என்ன சொல்லுவார், இன்னும் ஞான ஞானத்தோடு செயல்படணுமா, தீமையிலிருந்து விலகியே இருக்கணுமா. அதாவது தீமை வந்து எதிரி உனக்கு, அதை போல இருக்கணுமா. தூய பெரிய கிரகோரியார் வாழ் சொல்லுவார். என்றால் குரு என்றால் அந்த ஒரு அந்த அப்படி இருக்கணும். அவர் இப்ப ஆசிரியர் சொல்ல குரு சொல்லலாம், கோயில்லையும் குருக்கள்னு சொல்றாங்க. இன்னைக்கு கோயில் ஆண்டவருக்கு பணி செய்யும் போ அந்த அந்த நிலையிலும் கூட இதெல்லாம் இதெல்லாம் நாம் கடைபிடிக்கணும். ஞானத்தோடு செயல்படணும், தூயவராக இருக்கணும். பிறகு என்ன, தீமையிலிருந்து விலகி இருக்கணும். தன்னை நம்பி வரும் மக்களை அந்த இடரிலிருந்து காபந்து பண்ணணும், மீட்டு நல்ல வழி கொண்டு போகணும். இவரெல்லாம் இதையெல்லாம் யார் செய்கிறாரோ அவர் நல்ல குருன்னு சொல்லுவோம். அப்படி இந்த குரு என்கிற இந்த ஸ்தானத்தை பற்றி நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். நாம குருனா யாரு?
பொதுவா குருலாம் எப்படி இருந்தாங்க இல்லைங்களா? குருலாம் எப்படி இருந்தாங்க? இன்னொன்னு சொல்லுவாங்க, இப்போ கோயிலில் பணி செய்யறோம் இல்லைங்களா, இப்போ குருக்கள்னு சொல்லுவாங்க. இன்னொரு வார்த்தையும் சொல்லுவாங்க, பூசாரின்னு சொல்லுவாங்க. இந்த பூஜை புனஸ்காரங்களும் செய்கிறவர். குருவுக்கும் இந்த பூசாரிகள் இல்லையா, பூஜை செய்கிறவர்கள், இவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. பூசாரிகள் அவங்க ஒரு ஒரு ஞானத்தோடு இருக்கணும், ஒரு ஒரு படிச்ச ஒரு அந்த ஒரு ஒரு அது வந்து அவசியம் கிடையாது. பூஜை பண்ணா போதும், வராங்களா ஆண்டவர் இயேசுக்கு என்னவோ அதை வந்து செஞ்சா போதும், இப்படி இப்படி இருப்பாங்க. ஆனா குரு அப்படி கிடையாது. அனைத்தையும் தெரிஞ்சிருக்கணும், ஞானத்தோடு இருக்கணும், கடவுளை பற்றி அறிவை அறிவோடு இருக்கணும், அதை பிறகு சொல்லுகின்ற திறனோடு இதெல்லாம் இருக்கணும் அவர்களுக்கு. ஆண்டவர் தன் ஆண்டவர் வார்த்தையை பயன்படுத்தி மக்களை நல்ல முறையை மீட்டு தீமையிலிருந்து மீட்டு கொண்டு வருகின்ற நிலையில் இருக்கணும். இதான் குருன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பூசாரிகள் குருக்கள் வித்தியாசம் உண்டு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு எபிரேய ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். குருக்கள்னு இருந்தாங்க பழைய ஏற்பாடு காலத்துல, அப்பயும் இருந்தாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்தாங்க இல்லையா குருக்கள், அவங்க எப்படி இருந்தாங்க? பலி செலுத்தினாங்க. மக்கள் வருவாங்க, என்ன செய்யணுமா வாங்க செய்யுங்க என்று பலி செலுத்தினார்கள் அவர்கள். இது இதுதான் முக்கியமான வேலையை அவங்க வச்சிருந்தாங்க. பலியிட்டாங்க மக்களுக்காக, பரிகாரமாக பலியிட்டு இதுதான் பண்ணல ஒழிய ஞானத்தோடு இருந்தார்களா? அதாவது ஞானம் என்றால் கடவுளுக்குரிய அச்சம், ஆண்டவர் பற்றின அறிவோடு இருந்தார்களா? மக்களை தீமையிலிருந்து மீட்கும் திறனோடு இருந்தார்களா? கிடையாது. அப்படி இல்லை அவங்க. ஆனால் இப்பொழுது நாம் கொண்டிருக்கின்ற குரு, நமக்கு கொடுக்கின்ற, நமக்கு தந்தையால் கொடுக்கப்பட்ட இந்த குரு எவ்வளவு தகுதி வாய்ந்தவர் தெரியுமா என்று இயேசு ஆண்டவரை முன்னால் நிறுத்துறார். இவர் தான் நம்மளுடைய குரு. நீங்க வாசகம் பார்க்கணும். இவர் யார் தெரியுமா? இங்க பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு எப்பேற்பட்ட குரு நம்பர் கிடைச்சிருக்காரு பாருங்க. இவர் தம் வழியாய் வருகிறவர்களை, இவர் தம் வழியாய் கடவுளிடம் வருகிறவர்களை முற்றிலும் மீட்க வல்லவர்.
பழைய ஏற்பாட்டு குரு அப்படி கிடையாது. பெரிய குரு என்ன பண்ணுவாரு? நேரா போவாரு, என்ன பலி பலி செலுத்தணுமா, ஓகே வாங்க போங்க, பூஜை முடிஞ்சு போச்சு. ஒரு பூசை செய்கிற நபர்களாக அவங்க இருந்தாங்க. ஆனால் இயேசுவினுடைய தலைமை பெரிய குரு அப்படி கட்டவர் கிடையாது. அவர் தன் வழியாக அப்பா கிட்ட யார் யாரெல்லாம் போக பிரியப்படுறாங்களோ அனைவரையும் மீட்கும் வல்லமை பெற்றிருக்கிறார். பரிந்து பேசுகிறவரா இருக்கிறார். சிலுவையில பேசினார் இல்லையா, தந்தையே இவங்க என்ன செய்யறன்னு தெரியாம செய்யறாங்க, இவங்க மன்னிச்சிருங்க ஐயா. நமக்காக அப்பா கிட்ட பரிந்து பேசும் வல்லமை கொண்டவராக இருக்கிறார். இன்னும் பாருங்க பார்ப்போம். இவர் தூயவர், இவர் தூயவர், கபடு அற்றவர், மாசற்றவர், பாவிகளிடமிருந்து பிரிக்கப்பட்டு வானங்களுக்கும் மேலாய் உயர்த்தப்பட்டவர், பாவமே அறியாதவர். ஆனால் பழைய ஏற்பாட்டில் இருந்த குருக்கள் பாவிகள், தங்களுக்காகவும் அவங்க பலியிட்டாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பெரிய குரு பாவமே அறியாதவர், பாவிங்கிட்ட இருந்து பிரிக்கப்பட்டு வானத்திற்கும் மேலே உயர்த்து இன்றைக்கு தந்தையினுடைய வலப்பக்கத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அவர். அப்படிப்பட்ட பெரிய குருவை நமக்கு தந்தை கொடுத்திருக்கிறார். இன்னும் பாருங்க பார்ப்போம். தம்மை தாமே பலியாக ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். முதல்ல என்ன பண்ணாங்க? பொருட்களை, ஆடு மாடுகளை பலி கொடுத்தார்கள். அதை பலி கொடுத்து ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். ஆனால் இந்த பெரிய குரு, இந்த தலைமை குரு தன்னையே சிலுவை மரத்திலே பலியாக்கி அந்த பலியை தந்தைக்கு தந்தையோட பார்த்து சமர்ப்பித்து கொடுத்து பாவத்துக்கு தன் உயிரையே கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட மாபெரும் பெரிய குரு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் சொல்றாரு. இது ஒரு இரக்கச் செயல் இல்லையா? அது இந்த பாவப்பட்ட மக்களுக்கு நான் என் உசிரியே கொடுக்கிறேன். இந்த இரக்கத்தை தான் தந்தை விரும்புகிறார். நேற்று நம்ம வாசங்க வாசிச்சோம் நாம மீக்கா ஆறு எட்டு. கடவுள் நம்மகிட்ட என்ன விரும்புறாரு தெரியுங்களா? நேர்மையா இரு, இரக்கத்தோட இரு, ஆண்டவர் முன்பாக தாழ்ச்சியோட இரு, போதும், அவ்வளவுதான், வேற எதுவும் வேண்டாம். நேற்று வாசிச்சோம் நாம மீக்கா ஆறு எட்டுல. நீங்க பைபிளை குறிச்சு வச்சுக்கோங்க, இந்த வரி குறிச்சு வச்சுக்கோங்க, கோடு கோடு போட்டு வச்சுக்கோங்க. பைபிள் முன்னாடி ஒயிட் தாள் இருக்கு பாருங்க, வெள்ளை பக்கங்கள் சில இருக்கும், அதை எழுதி வச்சுக்கோங்க. கடவுள் நம்ம கிட்ட விரும்புறது நேர்மை, இரக்கம், ஆண்டவர் மேல பயம், அச்சம், அது போதும்.
பாருங்க, இது அனைத்தையும் ஒரு சேர கலந்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க பார்ப்போம். தம்மை தாமே பலியாக்கி அந்த பலியின் வழியாக நம்மை ஆண்டவரோடு கொண்டு போய் சேர்த்தவர். முன்ன சொன்னோம் இல்லையா, முற்றிலும் நம்மை மீட்க வல்ல வல்லமையை கொண்டிருக்கிறவர் இயேசு கிறிஸ்து. பாருங்க பார்ப்போம். என்றென்றும் நிறைவுள்ளவராக இருக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வசனம் பாருங்க பார்ப்போம். வசனம் இருபத்தி ஐந்து, மன்னிக்கணும் இருபத்தி எட்டு பாருங்க பார்ப்போம். இவர் நிறைவுள்ளவராக ஏற்படுத்தப்படுகிறார். எந்த குறையும் கிடையாது. ஆனால் பழைய ஏற்பாட்டிலே வாழ்ந்த குருக்கள் குறையோடு வாழ்ந்தார்கள். நம்முடைய தலைமை ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குறையற்றவர், குறை அற்றவர். அடுத்து பாருங்க பார்ப்போம். ஒவ்வொரு தலைமை குருவும் காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவதற்குத்தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பயப்பட்ட அந்த குரு என்ன பண்ணாங்க? பொருட்களை கடவுளை காணிக்கை கொடுத்தாங்க, பலியிட்டாங்க, இவ்வளவுதான். ஆனால் அவர்கள் யாரையும் மீட்கவில்லை. எந்த ஆன்மாவையும் மீட்டு கொண்டு போய் தந்தையுடைய பாத்திரம் கொடுக்கலையே. ஆனால் நம்மை நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட தலைமை குரு என்றார் இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தையே மீட்டு தன் சாவின் வழியாக மனுக்குலத்தையே மீட்டு என்ன பண்ணாரு? ஆண்டு பாதத்தை போய் வச்சார். அப்பேற்பட்ட வல்லமை கொண்டவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னும் பாருங்க பார்ப்போம். இவர் மிக மிக மேன்மையான குருத்துவ பணியை கொண்டிருக்கிறார். மற்றவங்களாம் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிற அவ்வளவுதான் ஆண்டவர். ஓகே நீ குருவாயிரு, அவ்வளவுதான். நீ ஆரோன் குலத்தவனா, ஓகே நீ குரு, முடிஞ்சு போச்சு. ஆனால் ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடைய அழைப்பு லேஸ்பட்ட அழைப்பு கிடையாது. தந்தையே தன் குரலால் அழைத்த அழைப்பு. தன் குரலை கொண்டு அவரே சொன்னார், இவரே அன்பார்ந்த மகன், இவரே, இவருக்கு செவி கொடுங்கள், இவரை பொறுத்து நான் பூரிப்படைகிறேன். தந்தையால் அந்த அறிமுகம் செய்யப்பட்ட, அபிஷேகம் செய்யப்பட்ட, தந்தையால் இந்த மக்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சொல்ல பாருங்க பார்ப்போம். அவருடைய குருத்துவ பணி மிக மிக மேன்மையான குருத்துவ ஆண்டவருடைய குருத்துவ பணி. இறுதியா பாருங்க பார்ப்போம். இவர் தந்தைக்கும் மக்களுக்கும் இடையே இணைப்பாளராக இருக்கிறார். என்ன வார்த்தை இவர் பயன்படுத்துறார் பாருங்க. இவர் என்ன பண்றாரு? தந்தைக்கும் மக்களுக்கும் இடையே இணைப்பாளராக, மக்களை வாங்க நான் உங்களை கூட்டு வராங்க என்ன பண்றாரு? மக்களை எல்லாம் ஆண்டவர்கிட்ட கொண்டு போகின்ற பாலமாக நம் தலைமை குருவான இயேசு கிறிஸ்து இருக்கிறார்.
இவ்வாறெல்லாம் முன்பிருந்த தலைமை குருக்கள் இல்லையே, இவ்வாறெல்லாம் சொல்லி தொடக்க திருச்சபையிலே இயேசப்பாவை எதிர்த்த இந்த பழமைவாதிகள், யூத யூத பழமைவாதிகளை ஆண்டவர் இந்த இந்த எபிரேய ஆசிரியர் என்ன பண்றாரு? எப்பா இப்படிப்பட்டவர் நம்முடைய தலைமை குருப்பா, இப்படிப்பட்டவருப்பா, வாங்கப்பா வாங்க என்று ஆண்டவருடைய பா இயேசுப்பா பாதத்துக்கு அவர் கூப்ப அழைக்கிறார். வருவாங்களா? வந்தால் மகிழ்ச்சி, வரலன்னா நஷ்டம் ஆண்டவருக்கு கிடையாது. ஆனா வந்தாங்க. வந்தவங்க என்ன பண்ணாங்க? வந்தவங்க என்ன பண்ணாங்க? மகிழ்ச்சியோட போனாங்க. யாரெல்லாம் ஆண்டவரை நம்பி வந்தாங்களோ மகிழ்ச்சியோட போனாங்க. இன்னைக்கு நான் இன்னைக்கு நட்சத்திரம் தான் பாருங்க பாப்பா. இன்னைக்கு என்ன பண்ணாங்க? அவர் செய்தவை எல்லாம் கேள்வியுற்று அவரிடம் வந்தனர். மக்கள் கூட்டம் தம்மை நெருக்கி விடாதவாறு ஒரு படகு செஞ்சு, அந்த அளவுக்கு கூட்டம் மக்கள் ஆண்டவர்கிட்ட வராங்க, நாடி வராங்க. அங்கே பாருங்க பார்ப்போம். ஏனெனில் அவர் பலரை குணமாக்கியதால் நோயுற்றோர் அவரை தொட வேண்டும் என கொண்டு வந்தார் என்று இயேசு கிறிஸ்து ஆண்டவர் விசுவாசிக்கிறாங்க. இவர் தலைமை குருன்னு விசுவாசிக்கிறாங்க. தந்தையால் நம்ம கொடுக்கப்பட்டவர் விசுவாசிக்கிறாங்க. சார சாரையா வர்றாங்க. அனைவருக்கும் இயேசு புதுமை செய்து அனுப்புறார். பாருங்க பார்ப்போம். பலரை அவர் குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் என்ன பண்ணாங்க? அவர்கிட்ட வந்து அவர் மேல விழுறாங்களா வந்து. அங்க பார்ப்போம். தீய ஆவிகளும் அவரை கண்ட போதெல்லாம் அவர் முன் இறைமகன் நீரே என கத்தி என்ன பண்ணிச்சான்? அவரை பயந்து ஓடுது. எங்கெங்கெல்லாம் வந்தாங்க பாருங்க பார்ப்போம். இங்க யூதேயா, எருசலேம், இதுமேயா, யோர்தான் அக்கறை பகுதி, தீர், சீதோன் ஆகிய இடங்களில் பெரும் திரளான மக்கள் ஆண்டவர் நாடி வராங்க. எவன் ஆண்டவர் இயேசுவை இல்லையா மெஸ்ஸியா, தாவீதின் மகன் என எவன் நம்பி அவர் திருக்கரத்தை பற்றுகிறானோ அவனுக்கு இவ்வளவு புதுமை நடக்கும். நோய் குணமாகும், நோயில் மீட்கப்படுவான், என்ன கஷ்டம் இருக்காது. கஷ்டம் என்ன? அவர் பாத்திர வை, அவர் மீட்டு கொண்டு அவர் அவர் மீட்டு கொண்டு வருவார். அவர் நம்மளை மீட்டு கொண்டு வருவார். நேற்று திருப்பால் வாசல் நூத்தி பத்து திருப்பால் வாசல் பாருங்க பார்ப்போம். நான் உன் எதிரியை கால்மனையாக்கும் வரை என் சீடனை நீ நீ என்கிட்ட உட்காரு, இங்கே உட்காந்துரு சொல்லுவார். நாம் ஆண்டவர் பக்கத்தில் இருந்தால் நமக்கான அனைத்து காரியங்களும் அவர் செஞ்சு முடிப்பார். அவர் விரும்புகிறது என்ன? நம்ம ஏசப்பா போல கபடற்று இரு, நீதிமானாயிரு, தூயவனாயிரு, பாவத்திற்கு எதிரியாயிரு, தப்பு பண்ணாத, கபடற்றவனாயிரு. சரிங்களா? அதுங்க பாருங்க பார்ப்போம். மாச பாவிகிட்ட பாவிலிருந்து பிரிஞ்சு இரு, பாவ பாவத்தை எதிரியா கருது.
இப்படியெல்லாம் நீ வாழ்ந்தால் நமக்கு ஆண்டவருடைய ஆசி கிடைக்காம அது ஏதாவது தடை இருக்குமா? சிந்திச்சு பாருங்க பார்ப்போம். ஏனென்றால் கடவுள் இது நம்ம இது நம்ம அழைத்திருக்கார். நம்ம நாம சொல்லலாம், நாமெல்லாம் சாமியாரா பிரதர், நாமெல்லாம் அதெல்லாம் குருக்கெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு நாம என்ன என்று ஒதுங்கிவிட முடியாது சகோதர சகோதரிகளே, ஒதுங்கிவிட முடியாது. ஏனென்றால் பொதுநிலையினரும் குருக்கள் தான். பொதுநிலையினர் ஆண்டவர் இயேசுவினுடைய பொது குரு குருத்துவத்தில் பங்கெடுக்கிறோம். நாமளும் குருவாக தான் இருக்கிறோம், நாமளும் வழிகாட்டிகளாக தான் இருக்கிறோம், நாமும் பிறரை மீட்கும் பொறுப்பு தான் இருக்கிறோம். ஒரு குடும்ப தலைவனாக இருக்கலாம், நீ உன் குடும்பத்திற்கு மீட்பர், நீ நீ குரு, நீ அந்த ஸ்தானத்திலிருந்து உன் குடும்பத்தை மீட்டெடுக்கணும் நீ, சரிங்களா? அது போதும், பலி அவசியம் கிடையாது. இந்த திருப்பாடல் நாற்பதுல நாற்பது ஆறு நம்ம வாசிக்கணும். அற்புதமான எனக்கு பிடித்த ஒரு பகுதி பாருங்க பார்ப்போம். பலிகை பலியையும் காணிக்கையும் விரும்பவில்லை, எரி பலியில் பாவம் போக்கும் பலியில் கேட்கவில்லை. நீ கேட்கல, ஆனா என்ன கேட்குறீங்க? எனவே இதோ வருகிறேன் உன் திருவுளத்தை நிறைவேற்ற அப்படின்னு என்கிட்ட வந்தா போதும், உன் பலி எனக்கு வேண்டாம், என் வார்த்தைப்படி கேளு. ஏசப்பா சொன்னாரு, என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே கூறவெல்லாம் மோட்சம் போக முடியாது, மாறாக என் தந்தையின் திருவுளப்படி எவன் நடக்கிறானோ அவன்தான் ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையா இருப்பான். சொன்னாரா இல்லையா? இந்த திருப்பாடல பாருங்க பார்ப்போம். பலி வேண்டாம், காணிக்க வேண்டாம், எரிப்பலி வேண்டாம், பாவம் போக்கும் பலி வேண்டாம், தேவையில்லை. எனக்கு என்ன வேணும்? இதோ வருகிறேன் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, என்னுடைய வார்த்தை கேட்டு என்கிட்ட வந்து அந்த மாதிரி வாழுங்க. இந்த வார்த்தை குருத்துவ அருட்பொழிவின் பொழுது, அருட்சகோதரனுடைய வார்த்தை பாட்டின் பொழுது, நாங்கள் வேதத்தில் படிக்கும்போது கூட எங்களுக்கு கூட இந்த இந்த பாடல் நாங்கள் பாடுவோம். நாங்கள் நல்ல ஒரு திருப்பாடல் சாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த இதோ வருகின்றேன் ஆண்டவரே உம் திருவுளத்தை நிறைவேற்ற, இதோ வருகின்றேன் ஆண்டவரே உம் திருவுளத்தை நிறைவேற்ற. அப்படியே நான் ஆண்டவருக்காக பொறுமையோடு காத்திருக்கிறேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து, அப்படியே பாட்டு. அது ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் விரும்புகிறது தான் ஐயா. எப்பா உன் பலிகள் வேண்டாம், உன் காணிக்க வேண்டாம், உன் எரிபலி வேண்டாம், எதுவும் எனக்கு தேவை கிடையாது. மாறாக என் வார்த்தையை கேட்க, இதோ வந்துட்டேன்ப்பா, நீங்க என்ன சொல்லுங்கப்பா நான் கேட்கிறேன் என்று இந்த வரேன் என்று ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் செவி கொடுத்து அவர் பக்கம் போய் நிற்கிறானோ அதுவே ஆண்டவருக்கு.
ஒரு நிகழ்வு ஞாபகத்துக்கு வருது, சொல் நிறைவு செய்கிறேன். சாமுவேல் அழைப்பு. சாமுவேல் வாசிக்கலாம். அண்ணா என்ன பண்றாங்க, எல்கனா அண்ணா ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அவங்க குழந்தை இல்லாதவங்க அவங்க அவங்களுக்கு அண்ணாமா அண்ணாவை வேண்டிப்பாங்க. அவங்க வந்து சீலோவுக்கு போவாங்க. சீலோவில் ஆண்டவருடைய ஆலயம் அங்கே இருக்கும். அங்கே போயிட்டு ஆண்டவரை வேண்டிப்பாங்க, ஐயா எனக்கு என்னுடைய மலடி மலடி என்ற என் பெயர் நீங்குவதற்கு எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்க. அந்த குழந்தை என்ன பண்ண, அந்த குழந்தை பால் குடி மறந்தவுடன் வந்து உங்க கோயிலை நான் விட்டுறேன், நீங்களும் பிள்ளைய வச்சுக்கோங்க என்று வேண்டிக்குவாங்க. அதனுடைய சாமுவேல் பிறப்பார். சாமுவேல் பால் குடி மறந்த அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, வந்து அண்ணா என்ன பண்ணுவாங்க, வந்து அந்த ஏ அங்கே அந்த சீலோவ கோயிலில் ஏலி குரு இருப்பார். அங்கே அவர்கிட்ட ஒப்படைச்சு வந்தாங்க, கடவுள் எனக்கு கொடுத்தார், அந்த கடவுள் அந்த குழந்தைய ஒப்படைச்சிட்டு அங்கே போயிடுவாங்க. அந்த ஏலியுடைய பார்வையில சாமுவேல் வளருவார். அங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு டைம் என்ன பண்ணுவார், ஒரு நேரத்தில் என்ன பண்ணுவார், கடவுளுடைய அழை குரலை சாமுவேல் கேட்பார். சாமுவேல் சாமுவேல் என்று குரல் கேட்கும். தேடுவார், என்ன யாருமே ஒரு நம்ம குரு கூப்பிட்டுருப்பாரோ. குரு கிட்ட போயிட்டு ஏலி குருவே என்னை கூப்பிட்டீங்களா? நான் கூப்பிடலையாப்பா, படுத்துக்கு போ. ஆ சரிங்க குருவே, படுத்துக்குவார். திரும்பவும் குரல் கேட்கும், சாமுவேல் சாமுவேல். திரும்ப என்ன பண்ணுவாரு, குரு குரு கூட்டிங்களா? நான் கூப்பிடலையாப்பா. இல்ல குரல் கேட்ட மாதிரி இல்ல, நான் கூப்பிடல, படுத்துக்கு போ. அப்ப டக்குன்னு ஏலி குரு ஒரு அந்த குருவுக்கு ஒரு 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 சிந்தனை வரும், சாமுவேல் எங்க வா, உனக்கு என்ன குரல் கேட்டுச்சு? சாமுவேல் சாமுவேல் குரல் கேட்டுச்சுங்க ஐயா. அப்ப ஏலி புரிஞ்சுக்குவார், ஒரு வேளை இது கடவுளுடைய அழைப்பா இருக்குமோ. அப்படியே அப்படியே புல்லரிக்கிறது பாருங்க, இது கடவுளுடைய அழைப்பா இருக்குமோ. சாமுவேல் இங்க வா, இங்க வா, இனிமேல் உனக்கு அந்த குரல் கேட்டுச்சுன்னா இல்லையா, ஆஹ் ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன்னு பதில் சொல்லு என்று சொல்லி அனுப்புவார். அதே போலவே மூன்றாம் முறை ஆண்டவர் சாமுவேல் அழைப்பார், சாமுவேல் சாமுவேல். எழுந்து மண்டியிட்டு ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன், நீங்க நீங்க பே நீங்க சொல்லுங்க, நாங்க என்ன ஒன்று சொல்லு நான் கேட்கிறேன் ஐயா என்று சாமுவேல் சொல்லுவார். சாமுவேல் தான் ஆண்டவருடைய மாபெரும் இறைவாக்கனாக திகழ்ந்தார். சகோதரர்களே, எவன் ஒருவன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு வார்த்தைக்கு நான் அவர் வார்த்தையை நிறைவேற்ற இந்த வரேன் என்ற ஆள் எப்படி அவன் கீழ்ப்படிந்து செல்லுகிறானோ அவன்தான் உண்மையாக ஆண்டவர் பிள்ளை. இந்த முழு இலக்கணத்தோடு வாழ்ந்தவர் தான் நம்முடைய பெரிய குரு இயேசு கிறிஸ்து. வாசிச்சமா இல்லாம கபடற்றவராக, தூயவராக, பாவியிலிருந்து ஒதுக்க விலக்கப்பட்டவராக, மக்களை மீட்டு கொண்டு வரும் மாபெரும் சக்தியாக அவர் திகழ்ந்தார். நாம் நம்முடைய மூத்த சகோதரர் இயேசு இயேசு ஆண்டவரை பின்பற்றி நாம் என்ன பண்ணுவோம்? நான் சொன்னேன் இல்லையா, நம்மெல்லாம் பொது குருத்துவத்தில் இருக்கிற நம்மளும் குருக்கள் தான். சிறப்பு அழைப்பு பெற்றவர்கள் குருவானவர்கள், அவங்க அவங்கள வந்து பணி குருத்துவம்னு சொல்லுவாங்க. ஆக நாமும் குருக்கள் தான். எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு இது வருங்க வரங்கப்பா, நீங்க சொல்லுங்கப்பா நான் செய்கிறேன். சாமுவேலை போன ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன்.
இறைவன் சொல், என்ன அனுப்பும் இறைவா, யாரை அனுப்புவோன்னு கேட்பார். இறைவன் என்ன அனுப்புங்க, நான் போறேன் இறைவா குறைக்கன்னு சொல்லுவார். அந்த மாதிரி இன்னொன்று ஆமோஸ் பாருங்க பார்ப்போம். வடநா தென்னாடுன்னு வடநாடுக்கு போய் இறைவா குறைப்பார். தான் பெத்தல் பெத்தேல் தான் என்பது அந்நிய தெய்வங்களுக்காக ரெகொபெயாம் கட்டின கோயில் அது. அந் அங்கே போயிட்டு அந்த அந்த குருக்களுக்கு அந்த அந்த பிற பிற தெய்வ குருக்களுக்கு ஆமோஸை குறை இறைவா குறைப்பார். தைரியமா ஆமோஸ் படிச்சு பாருங்க பார்ப்போம். நீங்க நீதியின் இறைவாக்கினர் ஆமோஸ்ன்னு சொல்லுவார், நியாயமா பேசுவார். போடா அவன் சொல்லுவான், அங்க இருக்கிற குருக்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்ன ஆமோஸ் இங்க வந்து இங்க என்ன இறைவா குறைக்கிற நீ, இங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, இப்போ தென்னாடுக்கு இறைவா குறைச்சி பழப்பு பழப்பு நடத்திக்கு போ அப்படின்னுவாங்க. தென்னாட்டுக்கு போய் இறைவாக்கு உரைச்சி உன் பொழப்ப நடத்திக்கு போன்னுவாங்க. அதுக்கு ஆமோஸ் சொல்லுவாரு, பொழப்ப நடத்திக்கிறதா? ஏய், நான் என்ன சோத்துக்கு இறைவா குறைக்கிறதா நினைச்சியா நீ? எனக்கு திராட்சை தோட்டங்கிறதா, எனக்கு என் மந்தை இருக்குது, ராஜாடா நான். ஆண்டவர் சொன்னாரு இங்க போய் இறைவாக்கு இறைவா குறிச்சிட்டு வான்னு சொல்லிட்டு, அதனால வந்தேன். உங்களை மாதிரி சோத்துக்கு நிற்கிறவன் நாள் என்று ஆமோஸ் சொல்லுவார். அந்த ஆமோஸ் அஞ்சு வாசிச்சு பாருங்க பாப்போம், எப்பேற்பட்ட வாசகம். ஏன் இவர்களெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு பணிந்து ஆண்டவருக்காக அவர்கிட்ட ஆமோஸ் உடனே போனாங்க. அவ்வளோ எதுக்கு நம்முடைய புதிய ஏற்பாட்டுக்கு வாங்கல. பேதுரு, அந்திரேயா பாருங்க பார்ப்போம், மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, போறாரு. உன்னை மனுஷனை பிடிப்ப வா, உடனே வந்துட்டாங்களே. மத்தேயு சுங்கச்சாவடியில காசு வாங்கிட்டு இருக்காரு, அழைக்கிறாரு, உடனே வந்துட்டாரு. யாரெல்லாம் ஆண்டவருடைய அழைப்புக்கு இதோ வருகிறேன்னு யாரெல்லாம் போனாங்களோ அவர் அனைவரும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்தார்கள். சகோதரர்களே, நாமும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழணுமா? நல்ல குருவாக வாழணுமா? நல்ல வழிகாட்டிகளாக வாழணுமா? நம்ம ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுவோம், நம்முடைய புனிதர்களை பின்பற்றுவோம். அவ்வாறு பின்பற்றி நாமும் ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுத்து வாழ்ந்தால், எப்பவுமே சொல்ற மாதிரி தான், ஆண்டவருடைய திருக்கரம் நம்மை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருக்கும். ரெண்டு நாள் சந்திப்போம்.